வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று குண்டுவெடிப்பு சம்பவமானது நிகழ்ந்துள்ளது. இதில் 10க்கும் மேற்பட்டோர்
பலியாகிய நாடு முழுவதிலும் இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த நிலையில் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் எதிரொலியாக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் இலங்கைக்கு மிக அருகாமையில் இருக்கும் காரணத்தால் அந்நிய நபர்கள் ஏதேனும் ஊடுருவல் உள்ளதா என்பது குறித்து நேற்று இரவு முதல் கடலோர பகுதிகளில் பாதுகாப்பு போடப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணிகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் தமிழக கடலோர காவல்
குழும தமிழக அதாவது ராமநாதபுரம் மாவட்ட கடலோர காவல் குழும ஆய்வாளர் தலைமையில் 2 அதிவிரைவு படகு மூலம் தமிழக கடலோர காவல் குழும போலீசார் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏதேனும் ஊடுருவல் உள்ளதா என்ற கோணத்தில் தமிழக மீனவர்களின் படகுகளை ஆய்வு மற்றும் சோதனை மேற்கொண்டனர். மேலும் சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் தென்பட்டால்
உடனடியாக காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் மீனவர்களிடம் வலியுறுத்தியுள்ளனர். இதே போல ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே, அதாவது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் சுற்றிலும் போலீசார் துப்பாக்கி ஏந்திய போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக அதாவது பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வரக்கூடிய ரயில்களை சோதனை செய்யும் விதமாக ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் உள்ளே மற்றும் வெளியே செல்லும் பயணிகளை குறிப்பாக முழுமையாக சோதனை செய்த பின்னரே ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் தற்போது ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.
மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டு மற்றும் ஒரு அண்மை செய்தியை.